Hari Nadar, தலைவர், சத்திரிய சான்றோர் படை. பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை, பாதுகாப்பில்லை என்றால் நாம் காவல்துறையில் சென்று புகார் அளிக்கலாம். ஆனால் காவல்துறையில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகளுக்கே பாதுகாப்பில்லை என்று கூறினால் யாரிடம் புகார் அளிக்க? பொதுவாக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அனைவரும் ஜாதி, மதம், மொழி, இனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். ஆனாலும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அவர்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அதற்கு நீதி வேண்டி போராடும் போது அதற்கு அனைவருமே ஆதரவு கரம் கொடுப்பார்கள். கடந்த ஒரு சில தினங்களாக மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு பிரிவில் டிஎஸ்பியாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் சுந்தரேசன் என்ற அதிகாரி அவர்கள் தொலைக்காட்சிகள் வாயிலாக பல பேட்டிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நேர்மையான அதிகாரிக்கு ஒரு சில காவல்துறை உயர் அதிகாரிகளின் அழுத்தத்தால் மிகவும் மனம் வேதனையடைந்து இருப்பதாகவும் இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு மனவேதனையோடு தொலைக்காட்சிகளுக்கு அவர் பேட்டி கொடுக்கிறார். உயிருக்கு பாதுகாப்பில்லை என்று அவர் புலம்புகிறார். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர் என்ற கோட்பாடு கிணங்க ஒரு நேர்மையாக காவல்துறையில் பணியாற்ற வேண்டும் என்று எண்ணம் கொண்டு செயல்படும் இதுபோன்ற சுந்தரேசன் போன்ற அதிகாரிகளுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு நீதி வேண்டும். மாண்புமிகு தமிழக உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர்கள் இந்த சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்களுடைய பிரச்சனையை தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும். ஏனென்று கூறினால் காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மீது அவர் புகாராக கூறுகிறார். காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைதி காக்கிறார். தமிழகத்தின் தலைமை காவல்துறை இயக்குனர் மரியாதைக்குரிய ஐயா சங்கர்ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள் அமைதி காக்கிறார்கள். இதுபோன்ற ஒரு அநீதி காவல்துறையில் பணியாற்றக்கூடிய எவருக்கும் இனி வரும் காலங்களில் நடக்கக்கூடாது. மனித உரிமை ஆணைய தலைமை தலைவர் அவர்கள் தாமாக முன்வந்து டி.எஸ்.பி சுந்தரேசன் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும்.
மேலும் சுந்தரேசன் அவர்கள் கிராமணிய வகுப்பை சார்ந்தவர்கள். நாடாரின் உட்பிரிவான கிராமணியருக்கு என்றுமே எங்கள் நாடார் சமுதாயம் பக்கபலமாக இருக்கும். சுந்தரேசன் அவர்களுக்கு நீதி கிடைத்திட எங்களது சத்திரிய சான்றோர் படை கட்சி என்றும் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். அதே வேளையில் மாண்புமிகு தமிழக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் மாண்புமிகு மனித உரிமை ஆணைய தலைவர் அவர்களும் இந்த சுந்தரேசன் டிஎஸ்பி விவகாரத்தில் தலையிட்டு உரிய நீதியை அவருக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.